ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ். இன்றைக்கி வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய ஃப்ரைடே ஓப்பன் மார்க்கெட் இது. இது ஒரு பதினோரு மணி வரைக்கும் அந்த சந்தை வந்து நடக்கும். மற்ற சந்தையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வரைக்கும் நடக்கும். மாட்டு சந்தை மட்டும் ஒரு பதினோரு மணி வரைக்கும், காலையில் ஒரு நாலு நாலரைக்கே வந்து ஸ்டார்ட் ஆகி காலையில் ஒரு பதினோரு மணி வரைக்கும் அந்த சந்தை வந்து நடக்கும். பாருங்கள், நல்லா அலிகார் ப்ரீடு மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா சரியான சைஸுங்க இது. அலிகராண்ணா இது? அலிகேரா அலிகேரா இன்னும் பல்லே போடலைங்களாங்க. அதான் செம்மையாக இருக்குது. அலிகாரெல்லாம் ஒரிஜினல் ப்ரீடெல்லாம் கிராஸ் ப்ரீடாக இருக்கும். செம்மையாக இருக்குது. பல்லே வந்து போடலைங்க. என்னென்ன ப்ரைஸ் சொல்லிடுங்க? ஒன்றையா? ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூபா. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஸோ ஏக் லாக் பச்சாஸ் ஹஜார். நல்லா செம்மையாக இருக்குது. ஏருக்கு வண்டிக்கெல்லாம் வந்து செம்மையாக இருக்கும். இதுக்கு தாங்க இங்கே வந்து வியாபாரம் வந்து நடந்துகிட்ருக்கு. ஓகே ஓகே, சூப்பருங்க, அழகாக இருக்குதுங்க. ஏதாவது ஒரு வாரம் தான் இந்த மாதிரி கண்ணுங்க வந்து வருதுங்க. இந்த வாரம் வந்துருக்குது இந்த மாதிரி கன்று. பசு பசு மாடுங்க. அதை ஜோடி என்ன ஹைட்டு, என்ன என்ன ஹைட் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வேறு லெவல் ஹைட்டு. அது வேணாம். எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறேன் ஜோடி?
ಒಂದು ಇಪ್ಪತ್ತು, ಒಂದು ಇರುವತ್ತು.
ஒன்று இருபது. ஆ பல்லு ப்ரோ?
ಪಲ್ಲು ಆರು ಪಲ್ಲು ಒಂದು ಕಡ.
ஆ ஆ ஒன்று வந்து கடைங்க, ஒன்று வந்து ஆறு பல்லு வச்சுருக்காங்க. ஒன்று இருபது வந்து சொல்லியிருக்காங்க. வேறு லெவலில் தாங்க, அருமையாக இருக்குது பாருங்கள். அது ஏறும் ஓட்டிக்கலாம், வண்டி வண்டி கூட ஓட்டலாங்க, அந்த அளவுக்கு இருக்குதுங்க. ஆமாம், பசு மாடுங்க, சரியான சைஸ். ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்ல ஜோடிங்க, நல்ல ஹைட்டு. இங்கே ஒரு ஜோடி இருக்குங்க. என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். இதுவும் வந்து இயற்கலைங்க, நல்லா தரமாக இருக்குது. மயிலை என்ன பல்லுண்ணா இது?
ரெண்டு ரெண்டு பல்ல.
ரெண்டு ரெண்டு பல்லா முடிஞ்சிச்சிங்களா?
ஆ முடிஞ்சு.
என்ன என்ன ப்ரைஸ்ண்ணா? எவ்வளோ? ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்குங்க. தொண்ணூறாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கான். எந்த ஊர்ண்ணா போகுது? ஏண்ணா எந்த ஊர்ண்ணா போகுது? எந்த எந்த ஊர் போகுது?
இது குப்பம் போகுது.
குப்பமா? ஆந்திரா. ஓ ஆந்திரா, ஆந்திரா குப்பம் போதுங்க. அது ரெண்டு ரெண்டு பல்லு தொண்ணூறாயிரத்துக்கு வந்து முடிஞ்சிருக்குதுங்க. ஸோ இதுதான் ரேட்டு. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி காளை வாங்கினா இந்த மாதிரி ரேட்டை வந்து அனுசரித்து நீங்கள் காசு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஜோடி வாங்கிக்கலாம். முன்ன பின்ன ஒரு எண்பதாயிரம் சீசன் இல்லைன்னா ஒரு எண்பதாயிரத்து கூட கிடைக்கும். சீசனாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன அதிகமாக கூட கிடைக்கும். சூப்பருங்க, அழகாக இருக்குதுங்க, ஒரே மாதிரி இருக்குது. வளர்ப்பு கன்றுகள் இங்கே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இது வந்து வளர்ப்பு கன்றுகள், நல்ல தரமான சின்ன சின்ன வளர்ப்பு கன்றுகள். கைஸ், நான் கேஎஸ், கிருஷ்ணகிரி மாவட்டம் kuntharapalli. இந்த ஜோடி பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா மயிலை, இது ஆந்திரா குப்பத்துக்கு போகுதுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு தொ தொண்ணூறாயிரத்துக்கு வந்து முடிஞ்சிருக்குதுங்க. ரெண்டு ரெண்டு பல்லுங்க. kuntharapalli கன்று வாங்கணுன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு வரலாம். ஏன்னா கன்றுங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த சந்தை. மயிலக்கன்றுங்களுக்கு, காளை கன்றும் சரி, கிடாரி கன்றுங்களும் சரி. நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கன்றுங்க.
ஸோ இதனால தாங்க நம்ம அவ்வளோ தொலைவு ட்ராவல் பண்ணி வர்றதுக்கு காரணமே இது பாருங்கள். இதெல்லாம் கிடாரி கன்று அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பக்கத்தில் இருக்கிறது காளை கன்று, கிடாரி கன்று, காளை கன்று எல்லாமே வந்து சேர்ந்தாப்புல அழகாக இருக்கும். ஏற்காலை கன்றுங்க. இங்கேயும் ஒரு ஜோடி இருக்குது. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது ரூபாய்க்கு, எழுபது ரூபா எண்பது ரூபா ரேஞ்சுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. எழுபது ரூபாய்க்கு மேலே எழுபது ரூபாய்க்கு மேலே இருந்தால் நல்ல தரமான கன்று வாங்கலாம். கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ் kuntharapalli சந்தையில் தான் இருக்கோம். கண்ணுங்களை பாருங்கள், நல்லா வேறு லெவலில் தரமான கண்ணுங்க வந்து இங்கே வந்து கிடைக்குதுங்க. மயில கலரில் கன்றுங்கள் வாங்கணுன்னா kuntharapalli santhai தாங்க பெஸ்ட்டான சந்தை. நீங்கள் தாராளமாக வந்து வாங்கலாங்க. வாங்கிட்டு போயிட்டு ரன்னிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எய்ஸ் இங்கே பாருங்க, ஜோடி கொண்டு போயிட்டுருக்காங்க. காளை தாங்க இது, காளை மாடுங்க. சூப்பராக ரேட்ண்ணா என்ன மயில கலரில் கன்று காளைங்க, சரியான காளைங்க. இந்த கிடாரி கண்ணுங்க ரெண்டுமே வந்து வியாபாரம் வந்து இப்போ போயிட்டுருக்குது. என்ன ப்ரைஸுக்கு பேசி பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் பேசி முடிக்கல. ஒன்று வந்து காளை, இன்னொன்று வந்து கிடாரின்னு நினைக்கிறேன். ஓய் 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 ஓய், சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா தரமான குட்டிங்க ரெண்டுமே. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. நல்லா சுழி சுத்தமான கண்ணுங்க. எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
అరే ఉండ్రా రే. అరే ఎవడ్రా వీడు? అఠరా హజార్ ఇధర్ देते, अठारह हजार इधर देते. अठारह हजार, चार हजार बाड़ा, पाँच हजार बाड़ा.
பதினெட்டுக்கோ பத்தொம்போதுக்கோ வந்து பேசியிருக்காங்க. அட்டாயிரம் ஹஜார், அது மட்டும் புரியுது. எட்டாயிரம் ஹஜாரம் சொல்லியிருக்காங்க. பதினெட்டாயிரம் என்ன கேட்டுட்ருக்காங்க போலது. அவர் இருபதாயிரம் என்ன சொல்லிட்டு இருக்காரு போலது. இங்கே ஒரு ஜோடி கிடாரி கண்ணுங்க.
கிடாரி கண்ணுங்க நல்லா செம்மையாக இருக்குது. அண்ணா ஒருத்தர் வந்து வியாபாரம் வந்து பேசிகிட்ருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜோடி அண்ணா, ஜோடியா அறுபத்தி மூணா? ஆ ஆ ஒன்று வந்து இருபத்தெட்டு என்ன சொல்லியிருக்காங்க. ஒன்று இருபதுக்குள்ளே கேட்குறாராம். ஜோடி அறுபத்தி மூணு சொல்லியிருக்காரு அண்ணன். கிடாரி தான். இன்றைக்கி வந்திருக்கிற கன்று குட்டிகள் தரமான குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க. பாய்ச்சலுங்க, ஒன்று மட்டும் பாய்ச்சல். இங்கேயும் காளைக்கன்று ஜோடி. இது கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து தரான்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சுமாரான கண்ணுங்க தான். அப்படியே ஒரு எழுபது ரூபா சொல்லுவாருங்க. Kundarapalli இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவும் வந்துருக்குதுங்க ஜோடி கண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா.
Water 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 water.
சின்ன குட்டிங்க, இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லிட்டு இருக்காரு கண்ணுக்குட்டியை.
बच्चे ले ले ले।
இதெல்லாம் சொல்லிடுற கண்ணுக்குட்டி? ஆ ஜோடி தான். முப்பத்தஞ்சா? Kundarapalli பாருங்க. அந்த கண் சின்ன சின்ன கண்ணுக்குட்டி அது ஒரு ஜோடி முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. ஸோ அதோட பெருசாக இருந்துச்சுன்னா ஜோடி நாற்பதா நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு. இந்த மாதிரி ஜோடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போகும். இந்த மாதிரி பசு மாடுங்கள்லாம் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா இதுலேருந்து ஒரு நாற்பது ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுக்கு.
சரியான சேட்டை பண்ணிட்டுருக்கு.
போயினுக்கு கொஞ்சம் ஏறிச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
ஏன் கொம்பு உடச்சிச்சா?
வண்டியில இருந்தா அடிச்சுது.
கொம்பு கொம்பெல்லாம் உடச்சுன்னு இருக்குதுங்க. தலைவரா உசாரா அப்படி தலைவரா.
உனக்கு பயப்படுது.
சரியான உசாரா இருக்கணுங்க. கயிறு நீட்டாக இருந்துச்சுன்னா மேலே வந்து முட்டியிருக்கும். ஓய் மேலே ஒன்று இங்கே பாருங்க, அது ஒரு அலப்பறை பண்ணிட்டு இருக்குது மேலே ஒன்று. சரியான அலப்பறை. இது ஒரு அலப்பறை. என்ன சொல்கிறாங்களா ப்ரோ அது? எவ்வளோ சொல்கிறாங்கன்னே தெரியலிங்க. ஆனால் பாய்ச்சல் மட்டும். ஆ எவ்வளோ சொல்கிறாங்களா? ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா. சரியான காட்டுக்கன்று மாதிரி இருக்குது. சரியான அலப்பறை பண்ணுது.
அட்டகாசம் அதிகம்.
அட்டகாசம் அதிகம், பாய்ச்சல் அதிகம். இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்களாம். முப்பத்தஞ்சு வந்தால் விட்டுறாங்களாம். மேலே ஒன்று இருக்குது, அதுவும் பார்த்தீங்கன்னா அது சரியான அலப்பறை பண்ணு.
அது நாற்பத்தி ரெண்டு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சிங்களா அது? ம். ஸோ இது வந்து நாற்பத்தி ரெண்டுக்கு முடிஞ்சுதான். அம்மா சாமி சரியான போரு. கவுரு திச்சிச்சு கயிறு. எனக்கு அப்பயே டவுட்டு, கவுரு அது சரியான இதாக இருக்குது. கயிறே திச்சிச்சு, கயிறே திச்சு ஆளு மேலே ஏறி சரியான அட்டகாசம். கொஞ்ச நேரத்தில் அலப்பறை பண்ணி விட்டுருச்சிங்க. அது போய் வண்டி கடியில் போய் நுழைஞ்சிட்டு இருக்குது அது. சரியான சேட்டை பண்ணிச்சு கொஞ்ச நேரத்தில்.
வண்டிக்கு அடியில் போய் நுழைஞ்சிச்சிங்க அதுங்க. ஆட்டை இது ஒன்று சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது பாருங்க. இந்த பக்கம் இங்கே ஒன்று சேட்டை. இது நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்காங்க இது. கைஸ் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இதெல்லாம் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. காலையில் வந்து சேல்ஸ் வந்தாங்க இதெல்லாம் ஃபுல்லாக. அங்கே இருக்கிற அங்கே இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக சேல்ஸ் ஆனது அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். யூடியூப் சேனல் புரியல, யூடியூப் சேனலு சேனலில் போகிறதுக்கு யூடியூப் யூடியூப் கைஸ் இங்கே பாருங்க, காளை கன்று நல்லா தரமான கன்று. கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுங்களா? சூப்பருங்க. இதெல்லாம் வந்து பெங்களூர் போகுதுன்னு நினைக்கிறேங்க. பெங்களூரை சொன்னாங்க, பெங்களூர் போகுது அப்படின்ற மாதிரி. நல்லா இருக்குங்க. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே கண்ணுக்குட்டிங்க தான். எப்படி இருக்குது பாருங்க கண்ணுக்குட்டிங்க, நல்லா தரமான கண்ணுக்குட்டி, சைஸ் வரியா வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பூனே கர்நாடகா போகிறதுங்க. டாடாடாடாடா ஏற்கனவே அந்த மாதிரி எகிரி ஏறி தான் ஒரு கயிறை பிச்சுட்டு போயிடுச்சு. இன்னும் ரெண்டு கயிறை பிச்சுட்டு போயிட்டு இருக்குது. இப்போ ஒரு கயிறு மொத்தம் மூணு கயிறு போட்டு பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. இது சேட்டை சேட்டை பண்ணுதுங்க, சரியான சேட்டை பண்ணுதுங்க. முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த கண்ணு குட்டி. என்ன சக்தி, ஏற்கனவே கயிறை பிச்சுட்டு நல்ல நேரம் நல்லா ஓட்டு அங்கே போய் நுழைஞ்சிச்சு அடியில். ஆமாம், சரியான சேட்டை இதை சாமி.
யானை சேட்டை சேட்டை சேட்டை, பார்வையே வேறு மாதிரி இருக்குது இது. கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ், கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தரப்பள்ளி நாட்டு மாட்டு சந்தைக்கு தான் இப்போ வந்திருக்கோம். ஸோ இங்கே காளைகள் கொஞ்சம் கட்டி வச்சுருக்காங்க. இந்த காளைகள் எல்லாமே வந்து கேரளா போகிறதுங்க. காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதான் உதைக்குது பார்த்தீங்களா, எப்படி இங்கே நிற்குதுங்க பாருங்க. எல்லாம் இதெல்லாம் கேரளா போகிறது இதெல்லாம். ஓ சரியான உதங்க, பின்னாடி போய் நிற்கணுன்னா உதைக்குதுங்க பின்னாடி. அது தலைவன் வேறு புஸ்ஸு புஸ்ஸுன்ட்டு இருக்காப்புல. கைஸ் கண்ணுக்குட்டி வந்து சேட்டைங்க, கத்திக்கிட்டே வருதுங்க ஒன்று. ஹாய் கைஸ் வணக்கம். கண்ணுக்குட்டிக்கு பாருங்கள், இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி மாட்டு சந்தை தாங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தை. பாரு கண்ணுங்க பூனேக்கு போகிறதுங்க. இதெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. பெருசு சின்னது இல்லாமல் அப்படியே ஒரே தரத்தில் வந்து இருக்குது பாரு. எல்லாம் கிண்ண கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கண்ணுக்குட்டி இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கு கண்ணு.
ಪಟ್ಕಾರಗಳಾಗ ಅಷ್ಟು ಮಕ್ಕದ ಮೇಲೆ ಹಸಿರು ತಿಳಿದಿರ ಸುಮಾರಾಗ ತಿಳಿಯಲ್ಲ, ಅದ್ರಕ್ಕೆ ಮಡಿ ಕೊಡ್ಬೋದು ಇದು.
Super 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 super.